Kamal Haasan நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ்.
காவிரி ஆற்றில் நீர்வரத்து 61,000 கனஅடியாக அதிகரித்திருக்கிறது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக ஒகேனக்கல் காவிரி ஆற்றுக்கு படிப்படியாக நீர்வரத்து அதிகரித்து வரும் நிலையில் தற்போது 61,000 கனஅடியை தாண்டி இருக்கிறது. இதன் காரணமாக பரிசல் இயக்கவும் பொதுமக்கள் குளிக்கவும் ஐந்தாவது நாளாக மாவட்ட நிர்வாகம் தடை விதித்திருக்கிறது. நேற்று 50,000 கனஅடியாக இருந்த நீர்வரத்து தற்போது 61,000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் மாதையன் இணைப்பில் இருக்கிறார். மாதையன், முழு விவரங்கள் என்ன?
பத்மநாதன், கேரளா வயநாடு பகுதியில தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால கர்நாடகா மாநிலத்தில் அமைந்துள்ள கிருஷ்ணசாகர் அணையும் கபினி அணையும் முழு கொள்ளளவு எட்டிய நிலையில கர்நாடகா மாநிலத்துல 5 தினத்துக்கு முன்பு 75,000 கனஅடி தண்ணீரை திறந்துள்ளது. அது படிப்படியாக அதிகரித்து தமிழக எல்லைப்பகுதி பிலிகுண்டுக்கு நேற்று மாலை 50,000 கனஅடியாக இருந்த நீர்வரத்து இன்று காலை 61,000 கனஅடியாக அதிகரித்துள்ளது. தொடர்ந்து காவேரி நீர்பிடிப்பு பகுதி அஞ்செட்டி, கேரட்டி, நாட்ராப்பாளையம் பகுதியிலும் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால இன்று மாலைக்குள் மேலும் நீர்வரத்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஒரு வருட காலமாகவே ஒகேனக்கல் பகுதியில் வறண்டு போய் தண்ணீர் இல்லாத பாறை திட்டுகளாக காட்சியளித்த நிலையில தற்போது ஆர்ப்பரித்தும் கொட்டும் தண்ணீரை தற்போது பார்க்க முடியும். தொடர்ந்து தமிழக பகுதியிலும் இன்றும் நாளையும் கனமழை பெய்து வருவதால இன்று மாலைக்குள் மேலும் நீர்வரத்து 1 லட்சம் கனஅடி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சாந்தி அவர்கள் பரிசல் ஈக்கிறதுக்கும் குளிக்கிறதுக்கும் 5வது நாளாக தடை விதித்துள்ளனர். மேலும் ஆற்றில் இறங்க தண்ணீர் எல்லாத்துக்குமே மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. தொடர்ந்து கேரளா வயநாடு பகுதியில கனமழை பெய்து வருவதால மேலும் நீர்வரத்து இந்த மாலைக்குள் மேலும் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது நீர்வரத்து இன்று மேலும் 9 மணிக்கு மேல் மேலும் நீர்வரத்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தண்ணீரானது இன்று மாலைக்குள் மேட்டூரை சென்று அடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பத்மநாதன்.
விவரங்களுக்கு நன்றி மாதையன். ஒகேனக்கல் காவிரி ஆற்றிற்கு 61,000 கன அடியை தாண்டி நீர்வரத்து வந்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக பரிசல் இயக்கவும் பொதுமக்கள் குளிக்கவும் ஐந்தாவது நாளாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் தடை விதிக்கப்பட்டுள்ளது. நேற்று 50,000 கனஅடியாக இருந்த நீர்வரத்து தற்போது 61,000 கனஅடியாக அதிகரித்துள்ளது.
காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் நீர்வரத்து மேலும் அதிகரிக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படும் நிலையில் தற்போது காவிரி ஆற்றில் 61,000 கனஅடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. நீர்வரத்து அதிகரித்து காணப்படுவதால் பரிசல் இயக்கவும் பொதுமக்கள் குளிக்கவும் ஆற்றங்கரையோரம் செல்லவும் பொதுமக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் தடை விதிக்கப்பட்டுள்ளது.